வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் சவுதி அரேபியாவுக்கு இலங்கையிலிருந்து முதலாவது ஹஜ் தொகுதியினர் இன்றைய தினம் விமான நிலையத்திலிருந்து தயாராகி இருக்கிறார். முதல் தொகுதியாக இன்றைய தினம் ஐம்பத்தி எட்டு நபர்கள் இன்றைய தினம் சவுதி அரேபியாவுக்கு புனித ஹஜ் பயணங்களை மேற்கொள்வதற்காக இன்றைய தினம் இலங்கை விமான நிலையத்திலிருந்து இலங்கை தூதுவர்கள் மற்றும் சவுதி அரேபியா தூதுவர்களின் ஆசியுடன் இன்றைய தினம் வழியனுப்பி வைக்கப்பட்ட காட்சிகளும் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவுக்கு இலங்கையில் முதல் ஹஜ் குழு சவுதி அரேபியா நோக்கிய பயணம் வழியனுப்பி வைத்த தூதுவர்கள். இந்த நிகழ்வில் புத்த சாசனிய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூதுவர் அவர்கள் ராட்சியத்தின் விருந்தினர்களாக செல்லும் இலங்கை யாத்திரைகளை வாழ்த்தியதோடு இரு புனித தலங்களின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் அப்துல் அசீஸ் மற்றும் பட்டத்து இளவரசர் மந்திரிமான சல்மான் அவர்களதும் அரசாங்கம் வீட்டிற்கு வருகை தரும் யாத்திரைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். தூதுவர் மேலும் கூறுகையில், இலங்கை ஹஜ் யாத்திரைகளுக்கான ஏற்பாடுகள் ஒருங்கிணைப்பு தொடர்பில் சமய பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் இலங்கை ஹஜ் குழுவின் அதிகாரிகள் தூதரகத்துக்கு வழங்கிய ஒத்துழைப்பு பாராட்டியும் நன்றிகளையும் தெரிவித்திருக்கின்றார். இந்தோனேசியாவிலிருந்து ஹாஜிமார்கள் குழு மதீனா முனவ்ரா நகர் சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கி இருக்கின்றார்கள். விமான நிலையத்தில் வந்திறங்கியவுடன் சஜ்தாவில் விழுந்து தங்கள் மகிழ்ச்சிகளையும் நன்றிகளையும் பகிர்ந்து கொண்டனர். புனித நகருக்கு வருகை தந்ததில் அவர்கள் முகத்தில் அறியப்பட்ட பேர் ஆனந்தத்தையும் பரவசத்தையும் பார்வையிடலாம். சவுதி அரேபியாவில் இரண்டாவது பெரிய தனியார் மருத்துவமனை எதுவென்றால் உங்களுக்கு தெரியுமா? சோலிமான் பக்கீத் மருத்துவமனை தான் சவுதி அரேபியாவின் இரண்டாவது பெரிய தனியார் மருத்துவமனை. அடுத்தபடியாக ஒரு விழிப்புணர்வு தகவல் ஒன்றை பார்ப்போம். ஏடிஎம் மோசடிகள் அப்சர் மூலம் புகார் அளிக்கலாம். சவுதி அரேபியாவில் ஏடிஎம் கார்டு மூலம் நடைபெறும் மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இது குறித்து அப்சர் மூலம் புகார் அளிக்கலாம் என்ற பொது பாதுகாப்பு இயக்குநரகம் வேண்டுகோள் வைக்கின்றது. மோசடிகளால் பாதிக்கப்பட்ட சவுதி அரேபியா குடிமக்கள் எமது தொழிலாளர்கள் அனைவரும் பொருந்தும் என்றும் சொல்லப்படுகிறது. புகார் அளிக்க வேண்டிய அப்சரில் நுழைந்து my service என்பதை தேர்வு செய்து ஃபினான்சியல் ஃப்ராட் ரிப்போர்ட் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதில் சப்மிட் நியூ ரிப்போர்ட் என்பதை கிளிக் செய்து விரிவான தகவல்கள் போதிய ஆவணங்களுடன் பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் நினைவு கூற விரும்புகின்றோம். இன்றைய தினம் இலங்கை பெண்மணி ஒருவர் ஒரு ஒருவருடைய வீட்டில் பணிபுரிந்து வந்த நிலையில் அந்த வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். அது தொடர்பாக ஒரு நண்பர் தரும் விளக்கமான பதிவை கேளுங்கள். கண்டிப்பாக இந்த செய்தியை கேட்ட பின்னர் அனைத்து செய்திகளையும் சொல்வதற்கு மனம் வரவில்லை என்பதை அறியத் தருகின்றேன். நீங்களும் செய்திகளை பார்த்த பின்னர் ஒரு முடிவுக்கு வருவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நன்றி. எமது தாயகவாழ் உறவுகளை கொமன் விவரங்களை இன்னும் ஒரு நாளில் பார்ப்போம். நன்றி.
ஹாய் ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு கவலையான விஷயம் வந்து ஷேர் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்தேன். எம்பசிக்கு போனது ஒரு அண்ணனுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு. அவரை உள்ளுக்கு அனுப்பிட்டு நான் வெளியே கதிரை போட்டி அதில் இருந்துட்டு இருந்தேன். ஃபோனை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு அக்கா ஒன்று வந்து சொன்னாங்க, தம்பி சாப்பாடு எடுக்கணும், ஹோட்டலில் ஒன்று இல்லையாண்டு. நான் சொன்னேன், அக்கா அங்கே டிராஃபிக் லைட்டுக்கிட்ட ஒரு இந்தியன் ஹோட்டல் ஒன்றைக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வான்னு. என்ன சரி எடுத்துகிட்டு வாங்க தம்பி, பசிக்குது அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி போட்டு நான் போய்ட்டு மீன் கறியும் பரோட்டா எடுத்துகிட்டு வந்தேன். கொடுத்துட்டு நான் என் ஃபோனை பார்த்துட்டு நான் இருந்தேன். அப்போது திருப்பி திடீர்னு அவங்கள பார்த்தா அவங்க பரோட்டா பிச்சு ஒரு துண்டை வச்சுட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்ட மாதிரி தெரியல. இப்போ நான் நினச்சேன் சாப் பரோட்டா சாப்பிட்ற இல்லையோ இல்லாட்டி மீன் கறி விருப்பம் இல்லையோ தெரியாதுன்னு சொல்லிட்டு எழும்பி போய் கேட்டேன், அக்கா என்ன பரோட்டா சாப்பிட்ற இல்லைன்னு கேட்டேன். சாப்பிட்ற மீன்னாங்க. அப்போ மீன் கறி சாப்பிடலன்னு கேட்டேன். சாப்பிட்ற மீன் சொன்னாங்க. சரி அக்கா அப்போ சாப்பிடுங்களேன்னு சொன்னேன். எவ்வளோ சொல்லி யோசிச்சு யோசிச்சு ஒரு துண்டை அந்த பிச்சை துண்டை வச்சு சாப்பிட்றாங்க. அந்த அந்த துண்டு வந்து அவங்களோட தொண்டையால் அப்படி போகிறத நம்ம கிழிச்சிக்கிட்டு போகிற மாதிரி விளங்கு அந்த முழுங்குறது டைம். அவ்வளோ அவங்க மனவேதனை இருக்காங்க. என்னக்கா பிரச்சனை, ஏன் வந்தீங்க எம்பசிக்கு அப்படின்னு சொல்ல, ஊருக்கு போகிறதுக்கு வந்தேன் தம்பி அப்படின்னு. அப்போது ஏன் அக்கா நீங்கள் புதுசாக வந்து பாஞ்சு வந்துட்டீங்களா இல்லாட்டி என்ன பண்ணுறாங்க? இல்லை இல்லை நான் பாயவும் இல்லை, ஒரே வீட்டில் வேலை செஞ்சேன், ரெண்டு வருஷம் முடிஞ்சுது, ஹஜ்ஜி இந்த ஸ்கூல் லீவுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அதுக்கிட்ட ஹஸ்பண்ட் வந்து பிரச்சனை பண்ணி எம்பசிக்கு போக சொல்லிட்டாரு, ரெண்டு வருஷம் முடிஞ்சால் விட்டுட்டு வர தெரியாதா, ஏன் உனக்கு கஃபிலுக்கு என்ன சரி கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு தேவையில்லாமல் கண்ட மாதிரி பேசுகிற தம்பி அப்படின்னு சொல்லி வந்து அழுதுட்டிக்காங்க. அப்போது எம்பசிக்கு வந்த பிறகு எம்பசியால் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். அப்போது எம்பசிலேருந்து கஃபிலுக்கு கால் பண்ணி அவன் அவன் சொல்லிக்க அவங்க சொல்லிக்கலாமே, நான் அனுப்பிப்பேனே அந்த புள்ளி நல்ல புள்ளி, ஏன் இந்த புள்ளி இப்படி செஞ்சுது, ஏன் வந்து விட்டுட்டு போச்சுது, நாங்கள் நல்லா தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி போட்டு கஃபில் சொல்லிக்கார். நான் வந்து டிக்கெட் பண்ணி கொண்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி வாரேன்னு சொல்லிக்கிறேன், அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்டா. அப்போ சொன்ன எப்படி தான் கஃபில்ற மூஞ்சில் முழிப்பேன், நல்லா பார்த்தாரான் கஃபிலும் நல்லா பார்த்ததான், பிள்ளைங்களும் நல்லா பார்த்ததான். ஆனால் மாப்பிள்ளைக்கு சந்தேகமா நைட்லேயும் வந்து அவங்க இந்த யூடியூப் ஃபேஸ்புக் அது இது பார்க்குறதான், ஆன்லைனில் இருந்த பிரச்சனை, வாட்ஸ்அப் ஐஎம்ஓக்கு அவர் மெசேஜ் பண்ணி டபுள் கிளிக் விழுந்தா அதுக்கு பிரச்சனையாகும், ஏன் ஆன்லைனில் இருக்கிறா, யாரோட பேசுகிறா, எவனோட பா இதுங்கிறா, அவர் சொல்கிறது இதெல்லாம் நம்ம இதில் பேசிக்கல, அவ்வளோ வேதனையான விஷயம். அப்படி அவ்வளோ சந்தேகங்கள் பிரச்சனை இருந்தால் ஏன் வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க நீங்கள்? எம்பசியில் காசு மூணு நாலு லட்சத்தை சல்லியை வாங்கி போட்டு நல்லபடி அனுப்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் விற்கிறீங்க, உங்களோட ஒய்ஃபை விற்று தான் அனுப்புறீங்க. அவங்க என்ன செஞ்சாலும் நமக்கு ஒன்றும் செஞ்சிக்கல. இங்கே இப்போ ஒரு வீட்டில் உள்ளுக்கு என்ன நடந்தாலும் நமக்கு தெரியவும் மாட்டுது, அது நம்ம பேசியும் வேலை இல்லை, சரியா, சந்தேகப்பட்டும் வேலை இல்லை. அப்படி அவ்வளோ வைக்குன்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் வச்சு அவங்களுக்கு வளைச்சி கொடுக்கணும், இல்லை நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து வளைச்சி கொடுக்கணும்.
இப்போ நாடு இருக்கிற நிலைமை கஷ்டம்தான். ரெண்டு பேரும் உழைக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உழைக்கணும். அப்படி இருந்தால் ஒன்று நீங்கள் இங்கே உழைக்கணும், இல்லாட்டி அவங்க நாட்டில் உழைக்கணும். ஏதாவது செஞ்சு அவங்களோட ஒழுங்கானவன் சொன்னால் என்ன சொல்லணும், அவங்களோட காசை மிச்சம் பிடிச்சி தான் சரி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டோம், ஏதோ கஷ்ட நிலைமையில அனுப்பிட்டே இருந்தாலும் அவங்கள அவங்களோட காசை அப்படி மிச்சம் பிடிச்சி ஒன்று வீடு வாசல் என்ன சரி கட்டணும், இல்லாட்டி அவங்களோட காசை மிச்சம் பிடிச்சி அவங்க வரக்குள்ள என்ன சரி அவங்களுக்கு என்ன சரி ப்ரெசென்ட் பண்ணணும். தான் நாட்டில் வளர்ச்சி செலவுகள் பார்க்கணும். அப்படித்தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. இது கண்டவனோடையும் சேர்த்து பேசி டிரைவரோட சேர்த்து பேசி ரொம்ப வேதனையாக்கி அவங்க சொல்லும்போது எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டு பாவம். யாருமே அவர் மட்டும் இல்லை, யார் நிறைய பேருக்கு இப்படி நடக்குது. யாருமே இப்படி தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிற சகோதரிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ம் காலையில் அஞ்சு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் எழும்பி இந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு அதுலேருந்து வேலை தான். அதுலேருந்து பன்னெண்டு மணி மட்டும், இரவு பன்னெண்டு மணி மட்டும் வேலை. அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு போவாங்க. ரூமுக்கு அவ பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தான் தூங்குறனா தூங்கணும், குளிக்கணும், குளிச்சுட்டு தூங்க போகிற டைம் அது தூக்கம் வரணுமே. இப்படியான பேச்சுகள் அவங்களோட மனசில் ஓடிட்டு இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்? ஆ அவங்களோட அந்த கவலை கண்ணீரெல்லாம் அந்த தலைவாணிகிட்ட மட்டும்தான் அவங்கள ஷேர் பண்ணிக்கணும். வேறு யார் இருக்கிறே? ஆ நாலு வார்த்தை நல்ல வார்த்தையை பேசுங்க. கால் பண்ணாலே ஒழுங்கான நீ சாப்பிட்டியா, நல்லா இருக்கிறியா, வேலை கஷ்டமா, இப்போ ஊருக்கு வர, அப்படி பேசுகிறத விட்டுட்டு எடுத்த உடனே என்ன ஆன்லைனில் இருக்கிறா, இவனோட பேசுகிறா, இவனோட, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. சொல்கிற வார்த்தைகள் பாவம். அவங்களுக்கு யார் இருக்கிறீங்க? பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, ஒரு வார்த்தை வந்த பார்க்க ஆள் இல்லை, ஆ லீவு இல்லை. நான் சவுதியை பொறுத்து மற்ற நாடு எப்படின்னு தெரியாது. சவுதியில் ஒரு நாள் கூட லீவு இல்லை தெரியுமா? அந்த சகோதரிகளுக்கு எவ்வளோ கஷ்டம். ம் எட்டு ஹவரா வேலை. இப்போ காலையில் எட்டு மணிக்கு போய் பின்னர் அஞ்சு மணிக்கு, நம்மளோட ஊரோடனா கூட எட்டு மணிக்கு எங்கள் காமர்ஸுக்கு வேலைக்கு போனாலும் எட்டு மணிக்கு போனாங்கன்னு சொன்னால் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க, வேலை முடிஞ்சு. இங்கே அப்படியா? காலையில் அஞ்சு ஆறு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி மட்டும் வேலை, சம்பளம் போதாது. ஒரு நாள் சரி லீவ் இருக்க, மாதத்தில் ஒரு நாள் அட்லீஸ்ட் இல்லை. குறைஞ்ச அந்த மாதவிடாய் காலத்தில் சரி பெண்களுக்கு எவ்வளோ அடிவயிறு வலிக்கும், அந்த டைமில் கூட ஒரு நாள் லீவ் இல்லை. எங்கேயும் மேடம் மேடமும் சரி அவங்களோட பிள்ளைங்களும் சரி பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கண்ணே, அதுகளுக்கு அது வலி தெரியாதா? தெரியும் தானே. அப்போ அவங்க யோசிக்க மாட்டேங்காங்களே, அடே இந்த ஒரு இவங்களுக்கும் அப்படி வலி வரும் தானே, ஒரு நாள் சரி மாதத்தில் ஒரு நாள் மன எவ்வளோ மனசுத்தன்மை பாருங்க. மனசுத்தன்மையே இல்லை, மனசுத்தன்மையே இல்லை. டெய்லி வேலை செய்யணும், காய்ச்சலோ தலையடியோ இந்த பெனோலை குடிச்சிட்டு வேலை செய்ய, அவ்வளோதான். சில பேர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, சில பேர் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. ஃபார்ம ஃபார்மசியில் சரி மருந்து எடுத்து கொடுப்பாங்க. சில வீட்டில் மருந்தும் எடுத்து கொடுக்க மாட்டேங்க. என்ன வருத்தமாக இருந்தாலும் செய், வேலை செய், நீ வேலைக்கு தானே வந்திக்க வேலை செய், அதுதான் அவங்களோட குறிக்கோளாக இருக்கும். அப்போது அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அங்கே. அவங்களோட அம்மா அப்பாவை விட்டு வந்து குடும்பங்களை விட்டு வந்து, நண்பர்களை விட்டு வந்து, சொந்த நாட்டை விட்டுட்டு வந்து, எல்லாரும் விட்டு வந்து எவ்வளோ வேதனை இருப்பாங்க. பாஷை தெரியாமல், புதுசாக வராக்களுக்கு பாஷை தெரியாது. பாஷை தெரியாம இப்போ நம்ம நாட்டில் நம்மளோட தமிழ் முஸ்லீம் ஆட்களுக்கு வந்து சிங்கள பாஷை தெரியாட்டி யாரும் சரி கேட்டு அக்கம் பக்கம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இங்கே வந்து வீட்டுக்குள்ளே இருந்துட்டு மேடம் சொல்கிறது தெரியாது, கபில் சொல்கிறது தெரியாது, பிள்ளைகள் சொல்கிற பாஷை தெரியாது, எவ்வளோ கஷ்டப்படணும். யார்கிட்ட போய் அந்த செத்துட்டுலாம் போல இருக்கும் அந்த டைமில் அவங்களுக்கு வீடும் கஷ்டமாக இருந்து தங்களோட ஹஸ்பண்டும் அப்படி இப்படி பண்ணால் அவங்களுக்கு எவ்வளோ வேதனை ஆகிக்கும் யோசிங்க. பிள்ளைகளை பாசமாகிக்குன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு எடுத்தால் பிள்ளைங்க ஒழுங்காக பேசுதுங்க இல்லையா? ஒன்று ஃபோன் வேணும், வாட்ச் வேணும், இந்த உடுப்பு, ஷூ, அதுகளுக்கு தான் பேசுங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உரிய பாஸ், அவங்க கோல் எடுக்கிறேன்னு நம்மளை மாதிரி தான் நம்மளோட பிள்ளைங்கள் நம்மள பாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுப்பாங்க. அப்போது பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்களோட அம்மாமாரோட பேசும்போது என்னம்மா செய்கிறா, சாப்பிட்டியா, வேலை கஷ்டமா, நல்லா சாப்பிடுமா, எப்போ ஊருக்கு வர, நீ இல்லாமல் ரொம்ப கவலையாக்கமா, நீ எப்போ வர நாங்கள் பார்த்துட்டு இருக்கமா, ஆசையாக இருக்க, அப்படி பேசுங்க. அப்போ தான் அதோட மனசுகள் வந்து ஒரு ஆறுதல் ஆகிக்கும். நீங்கள் எடுத்தோடனே பட் மணி கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் பேசிட்டாமா ஃப்ரெண்ட்ஸ் மாரோட போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்கிறதும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்கிறதும், அடுத்த டைமில் வாங்கிட்டீங்களான்னு கேட்குறதும், அதுக்கு மட்டும்தான் நான் ஃபோன் பண்ணுறது. அவங்களுக்கு வேதனை அப்படியான இதெல்லாம் வேதனையாக இருக்கும். அப்படி சொல்லாதீங்க, நல்லா பேசுங்க, அன்பாக பேசி அவங்களுக்கு ஆறுதல் அறிங்க. யாருமே இல்லை அவங்களுக்கு, என்ன வருத்தம் வந்தாலுமோ என்ன நோய் வந்தாலுமோ தனக்கு தான் தான் உதவி. அப்படி சம்பளம் எடுத்தாலும் என்ன செய்கிறாங்க, சம்பளம் எடுத்து அவங்கள செலவழிக்கிறாங்க, அப்படியே ஊருக்கு தானே அனுப்புகிறாங்க. சில பேர் சில வேலைக்காரிக்கு வந்து சம்பளம் கையில் கொடுக்குறது இல்லை, மேடமோ கபிலோ ஃபோனில் அனுப்பி விட்ருவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. அவங்களோட சம்பளத்துக்கு கூட அவங்க பார்த்துக்க மாட்டாங்க. சாப்பாடு வீட்டில் கிடைக்கிறதால பிரச்சனை இல்லை, அப்படி சம்பளம் வீட்டுக்கே போயிட்டு இருந்து. அப்போ அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி யாருக்கான உழைக்கிறாங்க? அப்போ அவங்கள எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கொள்ளணும், அன்பாக எவ்வளோ நல்ல வார்த்தையில் சொல்லணும். ம் தயவு செய்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. எல்லாரோட அன்பாக இரக்கமாக இருந்து கொள்ளுங்க. அவங்க கஷ்டப்படுறப்ப நாங்கள் டிரைவராக இருந்தாலும் வீட்டில் நாங்கள் கோல் வந்தால் தான் வேலை, இல்லாட்டி ரூமில் தான் இருப்போம். அவங்களுக்கு அப்படி இல்லை, காலையிலேருந்து தொடர்ந்து வேலை தான். ஒரு வேலை முடிய ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன பிள்ளையில இருந்துன்னு சொன்னால் அது திண்டு போட்டு சும்மா கண்ட மாதிரி போடுங்க, திருப்பி அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு உடுப்பு கழுவணும், டாய்லெட் டாய்லெட் எத்தனை நம்மட நாடு மாதிரி ஒரு டாய்லெட்டா, மூணு தட்டு வீடு இருக்கும், ஒவ்வொரு தட்டுலையும் நாலு நாலு டாய்லெட் இருக்கும், பன்னெண்டு டாய்லெட் இருக்கும் ஒரு வீட்டில். அதெல்லாம் கழுவணும். சின்ன பிள்ளையில இருந்தால் பம்பஸ் மாற்றணும். எவ்வளோ நாத்தங்கள் எல்லாம் சாய்ச்சிக்கிட்டு இந்த குளோரோக்ஸ் வாசனை இல்லை, அவங்களுக்கு சாப்பிட இல்லை, நிம்மதியாக சாப்பிட இயலாது. அந்த வாசங்கள் வரும்போது சாப்பிட இயலாது. ம் யோசிங்க.
யோசித்து நல்லபடியாக அவங்களுக்கு நல்ல ஆர்த்த ஆறுதலான வார்த்தையில் பேசி அவங்கள கண்ணியமான முறையில் வச்சுக்க பாருங்கள். அவங்க சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை. மதிய சாப்பாடு மதிய சாப்பாடு இரவில் சாப்பிடுவாங்க, காலை சாப்பாடை மதியம் சாப்பிடுவாங்க. அப்படி தான் அவங்க லைஃப் போயிட்டு. தயவுசெய்து யாரும் அவங்கள கேவலம் பேசாமல் நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கொள்ளுங்கன்னு நான் அந்த இதில் கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.